2026 நம்ம எல்லாருமே தொடங்கிட்டோம். ஊரில் நீங்கள் 2026 தொடங்கிட்டீங்க. 2025 முடிச்சுட்டு 2026 தொடங்கி இந்த முதல் நாளை நீங்கள் எல்லாம் முடிக்க போகிறீங்க. அமெரிக்காவில் 2026 பகல் 11:45. மீண்டும் என்னுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த புத்தாண்டை, ஆங்கில புத்தாண்டை எப்படி கொண்டாடுவோமோ அதை போல தயவு செய்து தமிழ் புத்தாண்டையும் நீங்கள் அனைவரும் இதே போல் மனமகிழ்வோடு நீங்கள் அனைவரும் கொண்டாடணும் அப்படிங்கிறத வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். இந்த 2026ல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பிறக்கட்டும், செழிக்கட்டும். நம்ம அனைவரும் தமிழ் புத்தாண்டையும் முழு மனதோடு நம்ம அனைவரும் வரவேற்று கொண்டாடுவோம் அப்படிங்கிறதையும் நான் மீண்டும் அனைவருக்கும் வேண்டுகோளாக ஒரு முன்வைக்கிறேன். ஆங்கில புத்தாண்டினுடைய அன்பு சொந்தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். 2025 முடித்து 2026ல் களம் கண்டு கொண்டிருக்கின்றோம். 2026ல் களம் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தையும் மிக முக்கியமாக தயவு செய்து வீணடிக்காமல் உழையுங்கள், உழையுங்கள், தொடர்ந்து உழையுங்கள். எவருக்காகவும் எந்த ஒரு விடயங்களுக்காகவும் காத்து கொண்டிருக்காமல், எவரையும் எதிர்பார்க்காமல் தொடர்ந்து நதி போல ஓடிக்கொண்டிருங்கள். நிச்சயமாக வெற்றி நமதே. மீண்டும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்களை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழக அரசியல் காலம் 2026ல் நாம் யாருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த சில பேர் கொள்கை கோட்பாடு அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் நான் ஒரு செய்தி சொல்கிறேன். நான் வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு 30 வயதுக்கு பிறகு, நான் 30 வயதுக்கு பிறகு ஓரளவிற்கான நிலைமைக்கு வந்தேன். 30 வயதுக்கு அப்புறம் நான் என்னென்னலாம் நினச்சேனோ அது எல்லாத்தையுமே நடைமுறை சாத்தியப்படுத்துகிறேன். என்னுடைய திருமணம் வந்து தூய்மையான தமிழ் தேசிய முறைப்படி இருக்கணும்னு நினச்சேன். அதை தமிழ் தேசிய முறைப்படி மட்டும்தான் 100% பண்ணேன். என்னுடைய வாழ்க்கை நடைமுறை முழுவதுமாக தமிழ் தேசியத்தினுடைய சித்தாந்த கொள்கையினுடைய அடிப்படையில் வாழணும்னு நினச்சேன். என்னால் இயன்றதை செய்து கொண்டிருக்கிறேன். மகனுக்கு தூய்மையான தமிழ் பெயர், மகன் சாதி மதமற்றவன். கலப்பு திருமணம், அதாவது வரதட்சணை இல்லாமல் ஒரு கலப்பு திருமணம் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். அதையும் நான் முடித்தேன். என்னுடைய பிறந்த நாளில் திருமண நாளை வைக்கணும்னு நினச்சேன். அதையும் நான் செஞ்சேன். இந்த நாள், நட்சத்திரம், நாட்காட்டி இப்படியெல்லாம் எதையும் பார்க்காமல் இதுவரையில் நதி போல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு உழைப்பு, வேலை, இதுதான் என்னுடைய தாரக மந்திரமாகவே என்னுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருக்குது. நடைமுறையில் சில பேர் பேசிட்டு சில பேர் திடீர்னு உயர்ந்திருப்பாங்க.
அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை. நான் வாழ்க்கையில் இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, 25 ஆண்டுகள் சமையல் கலைத்துறையில் பயணிக்கிறேன். இந்த 25 ஆண்டு காலம் சமையல் கலைத்துறையில் பயணித்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு தான் ஒரு நிலைமைக்கு வர முடிஞ்சதே தவிர 20 ஆண்டுகள் வரைக்கும் நான் தொடர்ந்து போராடினேன். 5 ஆண்டுகள் சமையல் கலைத்துறையில் வந்த பசங்க பெரிய பெரிய பொறுப்புகள் வாங்கி அவங்க உயர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு நீண்ட ஒரு இடைவேளைக்கு நமக்கு வந்து நீண்ட ஆண்டு காலம் போராடி தான் அந்த இலக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிற நிலை இருந்தது. அதனால் நான் என்னுடைய வாழ்க்கையில் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம், ஒரு சாம்பார் வச்சாலும் முடிந்த வரைக்கும் உணவே மருந்து அப்படின்னு வாழக்கூடியவனா. அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு உணவு வகையிலையும் நான் ஒரு சைனீஸையோ ஈஸ்டர்னையோ வெஸ்டர்னையோ அல்லது ஒரு இத்தாலியன் ஃபுட்டையோ பண்ணிங்கனாலும் உணவே மருந்து அப்படிங்கிற கொள்கை கோட்பாடோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். அதனால் நான் யாருக்கும் எந்த ஒரு காலகட்டங்களையும் சமரசம் ஆகாத ஒருவன். காருக்கு முன்னாடி நெருப்பு தமிழன்னு பார்த்துருப்பீங்க. எங்கேயாவது உலகத்தில் எவனாவது ஒரு வாகனத்தில் அவன் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு கார் வச்சுருக்கிறான். எவனாவது ஒருத்தன் பின்னாடி என்னுடைய வாகனத்துக்கு பின்னாடி பார்க்கலாம், தமிழ் தேசியமே உயிர் மூச்சு, தமிழனாக வாழ்வது லட்சியம், முன்னாடி நெருப்பு தமிழன் இருக்கும். இது எங்கேயாவது உலகத்தில் இருக்கக்கூடிய 196 நாடுகளில் ஒரு பையன் இது மாதிரி ஸ்டிக்கரிங் பண்ணி பார்த்து சொல்லுங்கள். அதெல்லாம் இல்லை. எதற்கு நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, நானாக கொள்கை கோட்பாடு வாழ்க்கையில் இப்படி தான் வாழணுங்கிற நெறிமுறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன். உதவி செய்யணும், உயிர் இருக்கிற வரைக்கும் கடைசி நிமிஷம் வரைக்கும் உதவி செஞ்சுட்டு செத்து போகணும். கடைசி நிமிடம் கூட என்னுடைய காணொலிகள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா அதையும் செய்ய தயார். இதுதான் நம்மளுடைய நோக்கமும் கோட்பாடுகளும். 2026ல் இந்த அதுக்கப்புறம் ஒரு சில முக்கிய செய்தி, பெயர் வைப்பது, இந்த பேரெல்லாம் வைப்பது தூய்மையான தமிழ் பெயர்களை வைக்கப்பட வேண்டும் என்று நாம் முடிஞ்ச வரைக்கும் நட்போட்டாரங்களில் உள்ளவங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு போராடி பேர் வைப்போம். என் மகனுடைய பெயர் ஈகன் நெருப்பு தமிழன். என் மகனோட பெயர், அவனோட கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட், பர்த் சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயுமே ஈகன் நெருப்பு தமிழன் அப்படிங்கிறதான் மகனோட பேர். இதெல்லாம் யாரும் எந்த ஒரு காலத்துலேயும் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. அதை நம்ம வரலாற்றில் இடம்பெற்று வச்சிருக்கிறோம். அதனால என்னுடைய வாழ்க்கை முறையினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் தேசிய சித்தாந்த கொள்கைகளில் குடும்பம், அவங்க இவங்க, மனைவி, இவங்க அவங்க யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருடைய ஒத்துழைப்போடு தான் நம்ம போகிறோம். வருகின்ற இன்னொரு 3 மாதங்களில் நம்மளுடைய வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு ஒரு வரலாற்று பேர் வச்சுருக்கேன். அது பேர் என் பேர் வைக்கல, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பேர். அந்த வீட்டையும் நம்ம ஒரு தமிழ் தேசிய பெருவிழாவாக நம்ம கொண்டாட போகிறோம். அதுவும் நடக்க போகுது. இதெல்லாம் ஏன் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன்னா, இப்போ நான் நேராக அரசியலுக்கு வரேன். கொள்கை கோட்பாடு வாழ கொண்டு இருக்கக்கூடிய எம் போன்றோர்கள் எல்லாம் நான் பெரியாரை வந்து இது வரைக்கும் முன்னெடுத்து பேசினதும் இல்லை, பின் பெரியாரை அதிகமாக விமர்சனம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நான் முன்னெடுத்து அவருடைய பெருமையெல்லாம் நான் பேசினதில்லை. பெரியார் அப்படிங்கிற பேரையே 1931ஆம் ஆண்டு சிபி சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு தமிழர் தான் வச்சார். அதனால் தமிழன் போட்ட பிச்சை தான் எல்லாருக்குமே. அதனால் தயவு செய்து இங்கே வந்து நான் இந்த பெரியாரினுடைய விடயங்களை பெரியாரை மட்டும் நீங்கள் முன்னிலைப்படுத்தினீங்கன்னா அதில் எனக்கு முரண்பாடுகள் இருக்குது. பெரியாரினுடைய வாழ்க்கையில் அவரினுடைய போராட்டங்களையோ நம்ம மதிக்கிறோம். ஆனால் பெரியார் மட்டும்தான் போராளி அப்படிங்கிறத நம்ம மிதிப்போம், அது வேறு விஷயம். இருந்தாலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவராக பெரியார் இருக்கிறார். அவர் இருந்துட்டு போகிறார், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம்ம ஒரு இலையில கூட்டு பொரியல், ஒரு சிக்கனு, ஒரு மட்டனு, ஒரு மீன் அப்படின்னு ஒரு லைனாக வைக்கிறாங்க. ஒரு நம்ம போய் ஒரு பந்தியில் உட்காந்துருக்குறோம், எல்லாத்தையும் லைனாக வச்சுட்டு போனாங்க. இதில் பிடிச்ச காய்கறி இருக்கலாம், பிடிக்காத காய்கறி இருக்கலாம், அல்லது பிடிச்ச மாமிசம் இருக்கலாம், பிடிக்காதது இருக்கலாம். அது நம்ம தொடாமல் நம்ம எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துகிட்டு போவோம்ல. அது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கொள்கை தலைவர்களெல்லாம் பெரியாரை தொடுவதில்லை. மற்ற விஷயங்களெல்லாம் நான் தொட்டுக்கிறேன். இப்போ vijay எப்படி அவரினுடைய இந்த இறை வழிபாட்டு முறையை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், அது எங்களுடைய நடைமுறை நெறிமுறைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு vijay ஒரு கோரிக்கை அறிவிச்சார் தெரியுமா? அதுதான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அவர் எதை வைத்து பண்ணுறாருன்னா, முள்ள முள்ளால் எடுக்கணும், அரசியலை அரசியலால் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் வர்றாரு. அதனால் அரசியல் என்பது எப்பொழுதுமே ஓரளவிற்கான அனுசரித்தலை. அரசியலில் நீங்கள் கொள்கை கோட்பாடெல்லாம் வச்சு நீங்கள் பண்ண முடியாது. கொள்கை கோட்பாடு என்பது இயக்கமாக இருந்து செயல்படுத்தப்பட முடியும், இயக்கமாக இருக்கலாம். ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100% நான் கொள்கை சித்தாந்தம் கோட்பாடுகளோடு நான் செயல்படுத்த முடியும்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அரசியல் என்பது ஒரு கையில் இல்லைங்க. அதாவது ஊரு கூடி தேரை இழுக்கணும், ஒரு ஆள்னால தேரை இழுக்க முடியாது. 234 தொகுதியில் 234 எம்எல்ஏ இருப்பான். 234 பேரும் நல்லவனாக இருக்க மாட்டான். அதில் வந்து இன்னைக்கு 234ல் 34 பேர் கூட நல்லவனாக இருக்க மாட்டான். 200 ஒரு 30 பேர், 4 பேர் வேணால் நல்லவனாக இருப்பான். வெறும் 4 பேர் நல்லவனாக இருப்பான். 230 பேரும் கிஜா புஜாலாக்களை தான் இருப்பான். அப்போ இந்த கிஜா புஜாலாக்களை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்கள் ஆட்சி கெட்ட பேர் தான் வரும். இதுதான் அரசியல். அரசியலில் எப்பொழுதுமே நாம் அனுசரித்தல் என்பது தான் அரசியலில் கொஞ்சம் அனுசரித்தல் என்பது தான் நடைமுறை. அப்படி இருக்கும்போது இந்த அரசியல் அப்படின்னு நான் சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு இதில் தான் நிற்பேன், அதில் தான் நிற்பேன் அப்படின்லாம் இங்கே முடியாது. இந்த 2026 தேர்தல் களம் என்பது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஒரு இளைஞர்களிடம் ஒரு மாற்றம் வேண்டும். புதியதாக ஒரு கட்சி 2026ல் வரணும், நம்ம புதிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். இப்போ இருக்கிற கட்சிகள் எல்லாம் பழைய கட்சிகள். நாம் தமிழர் கட்சி உட்பட 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதெல்லாம் பழைய கட்சி ஆயிடுச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சியெல்லாம் வரும்போது அதற்கான ஆதரவும் இருந்தது, ஆதரவை விட எதிர்ப்பும் இருந்தது. ஆனாலும் அவங்களுடைய வளர்ச்சி என்பது இந்த காலங்களில் 15 ஆண்டுகளில் கடுமையாக உழைத்து தனிப்பட்ட ஒரு முறையில் நின்று போராடி வளர்ந்து வர்றாங்க. ஆனால் அந்த வளர்ச்சியை மட்டும் வைத்து இப்போ 8% வைத்து மட்டும் நாம் இங்கே பெரிய அரசியலில் பிடிச்சிருவோம், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு நம்மளால் எதையும் செய்ய முடியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அரசியலில் 2026 இளைய தலைமுறைகளை கவர்ந்து ஒரு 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 புதிய வரவோடு ஒரு சிறப்பு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம தவெக வந்திருக்கு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய நிலைப்பாடுகள், திமுக 75 ஆண்டுகால ஒரு கட்சி. 75 ஆண்டுகால கட்சிகளில் தமிழகத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களால் எவ்வளோ நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் கொண்டு வந்த எல்லா விதமான விவசாயிகள் இடஒதுக்கீடு, கல்வி, ஏழை எளிய மக்களுக்கான உதவிகள், இது எல்லாவற்றையுமே அவருடைய திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பானது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. வட மாநிலங்களோடு ஒப்பிடும்போது தமிழ்நாடு எப்பொழுதுமே முதன்மை மாநிலமாக இருக்குது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த திராவிட கட்சிகளினுடைய காலங்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த திராவிட கட்சிகளினுடைய காலங்களில் தமிழகம் என்பது வளர்ந்திருக்கு. ஆனால் வளர்ந்திருந்த போதிலும் தமிழகம் என்பது அதில் பல கோடி கடன்கள்லையும் வீழ்ந்திருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ மாறி மாறி அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி புரிந்ததில் அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இவங்களுக்கு பதிலாக அவங்களும், அவங்களுக்கு பதிலாக இவங்களும் சில நல்லதுகளை பண்ணியிருக்கிறாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. நான் வந்து அது இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்க பண்ண நல்லதை விட அவர்கள் அடித்த கொள்ளை என்பது அதை விட அதிகம். இப்போ ஒரு 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சிருக்கிறாங்கன்னா இந்த 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் மக்களுக்காக செஞ்சு கடனாக இருக்குமான்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா இதில் ஒரு 7 லட்சம் கோடியை இவங்க ஆட்டை போட்டிருப்பாங்க. யார்? இந்த நம்ம முதல்வர், அதற்கப்புறம் முதல்வரோடு இருக்கக்கூடிய அதுக்கப்புறம் அந்த மந்திரிகள், எந்திரிகள் அப்படின்னு இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆட்சிகளில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இவங்கெல்லாம் அவங்க வரக்கூடிய மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை சரியாக கொண்டு போகாமல் அதிலிருந்து காசு எடுத்திருப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டை நல்லது செஞ்சுருக்கிறாங்க. அதனால தான் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்குது. அதனால தான் தமிழ்நாடு இன்றும் சிறந்து விளங்குதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்க நல்லது செஞ்சதை விட கெட்டது நிறையா செஞ்சுருக்கிறாங்க. நல்லதும் பண்ணியிருக்கிறாங்க, கெட்டது அதை விட பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் இவர்களினுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாறி மாறி இந்த ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வரணும், நீ இல்லைன்னா நான், நான் இல்லைன்னா நீ அப்படிங்கிறது தான் இவர்களினுடைய நிலைப்பாடு. வேற யாரையும் இங்கே வருவதை அவர்கள் எதிர்பார்க்கலை, அவங்க விரும்பவும் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரே ஒரு செய்தியை நம்ம முன்னாடி வைப்போம். என்ன செய்தினா, நீங்கள் வேற எதுவுமே பண்ண வேணாம். அவர் What order, buddy?
Order came.
Yeah.
Yeah, okay.
Is it dining?
Yeah.
இதான் நம்மளுடைய நம்ம ஆன் டியூட்டியில் இருக்கோம். Yes sir. Sorry sir. <laughs> No, here. Hey buddy, what do you have? This only egg omelette, right? ம். ஒரு 2 நிமிஷம் எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
Okay. Buddy, just flip it off, okay? That's good. That's even three eggs. No more? Tell him. Okay, I will come. No more eggs? Okay. Sir, we don't have eggs. Just now we checked out. Is it possible? Tell to. No, already we had it now. But there is no more eggs.
Okay, omelette is good.
No, omelette is good. எல்லாரும் கொஞ்சம் மன்னிக்கவும், கொஞ்சம் ஆன் டியூட்டியில் வேலையில் இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இந்த வாழ்க்கை முறையை அப்படின்னு சொல்லும்போது இந்த 2026ல் நாம் எல்லாருமே ஒரு விடயத்தை எதிர்நோக்கி வாழ்கிறோம். அந்த எதிர்நோக்கி வாழக்கூடிய காலகட்டங்கள் என்பது நமக்கு இப்போ எவ்வளவோ செஞ்சுருக்கிறாங்க. திராவிட அரசுகள் அதிமுகவும் திமுகவும் எவ்வளவோ செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, சரி, அவங்க எவ்வளவோ செஞ்சுருக்கிறாங்க, அதில் நான் இல்லைன்னு சொல்ல வரல. திமுகவும் அதிமுகவும் எவ்வளவோ செஞ்சுருக்கிறாங்க. நாம் அவங்களுக்கு தான் மாறி மாறி நம்ம வாக்களிச்சிருப்போம், மாறி மாதிரி நம்ம எல்லாருமே வாக்களிச்சிருப்போம். ஆனால் நம்ம அடையக்கூடிய காலங்கள் எவ்வளவோ மாறிக்கிட்டு இருக்குது, முன்னேற்றங்கள் அடையுது. ஆனால் அதிமுக திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் மந்திரிகளும் அவர்களுடைய கோடிக்கணக்கான சொத்துக்கள், கல்லூரிகள், ரியல் எஸ்டேட்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு இதெல்லாமே கணக்கில் அடங்காமல் போய்கிட்டு இருக்கு. அப்போ இதையெல்லாம் தொடர்ந்து நாம் இதெல்லாம் நாம் வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தணும். இதற்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப்படணும். தயவு செய்து நம்ம எல்லாருமே சிந்திப்போம், செயல்படுவோம். வருகின்ற 2026ல் நமக்கான மாற்றம் என்பது அரசியலில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் நிச்சயமாக எல்லாருமே ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கிறோம், மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். அந்த 2026ல் இவ்வளவு காலம் இவங்க செஞ்சுட்டாங்கங்க, ஆனால் இவங்க மக்களுக்கு செஞ்சதை விட அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டது அதிகங்க. அதிமுகவை எடுத்துக்கிட்டால் அது ஒரு பரம்பரை, திமுகவை எடுத்துக்கிட்டால் அது ஒரு பரம்பரை. இப்படியான அடுத்தடுத்த பரம்பரைகள் அவங்கவுங்களுடைய வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கும் அவங்க அடுத்தடுத்த 100 தலைமுறைக்கான அவங்க திட்டங்களை நோக்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறதுனால தயவு செய்து நம்ம எல்லாருமே சிந்திப்போம், செயல்படுவோம். வருகின்ற 2026 நம்மளுடைய அரசியல் களம் என்பது ஒரு புது உறவாக இருக்கட்டும். நாம் தமிழர் கட்சியில் இப்போ நான் இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னோடய வாகனத்தை பார்க்குறீங்க. இப்போ என்னோடய வாகனத்தை பொறுத்த வரைக்கும் இதில் பாருங்கள், தமிழ் தேசியமே உயிர் மூச்சு, தமிழனாக வாழ்வதே லட்சியம் அப்படின்றது எழுதியிருக்கு. இதை நீங்கள் பார்க்குறீங்கல்ல. அதே மாதிரி முன்னாடி நெருப்பு தமிழன் அப்படின்னு பார்க்குறீங்க. நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நமக்கான கொள்கை கோட்பாடுகள் ரொம்ப முக்கியம். ஆனால் அதை நடைமுறையில் எந்த அளவுக்கு சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி நடைமுறையில் சாத்தியப்படுத்த முடிந்த விடயங்களை மட்டும்தான் நாம் முன்னெடுக்கணும். அதை தான் நான் சொல்கிறேன், அரசியல் என்பது நடைமுறை சாத்தியப்படுத்துவது தான். அரசியல் என்பது எப்பொழுதுமே நம்மை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது எதை எதை சாத்தியப்படுத்த முடியுமோ அதை அதைத்தான் சாத்தியப்படுத்த முடியும். அரசியலில் வந்து கூட்டு கொள்கை பொரியல் அப்படின்னு சொல்லி நான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னா அது தேவையில்லை. நான் அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அரசியலில் நேர்மையாக இருங்க, அரசியலில் நேர்மையை கையில் எடுங்க, அரசியலில் நேர்மையாக மட்டும் செயல்படுங்க. Okay, done. அரசியலில் எல்லாரும் நேர்மையாக செயல்படுங்க, அரசியலை எல்லாரும் கையில் எடுங்க, அரசியலை மக்களுக்கு வரக்கூடிய நலத்திட்ட பணிகளை முழுமையாக செய்யுங்க. இதை கொள்கை கோட்பாடுகளாக வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லும்போது காலங்களில் நாம் எல்லாரையுமே மக்களிடமிருந்து எல்லா விடயங்களும் மாற்றங்களை உடனடியாக எதிர்பார்க்க முடியாது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன் நேற்று. ஒருத்தர் ஒரு பேருந்தில் உட்காந்து ஒரு யூடியூப் சேனலில் திமுகவினுடைய கொள்கைகளை ஒரு 3 சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு எதுவுமே தெரியல. பக்கத்தில் இருக்கவர் சொல்லிக் கொடுக்குறாரு, நீதி சமூக நீதி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவர் மூணாவது என்னங்க கொள்கைன்னு கேட்டால் உதயநீதிங்கிறாரு அந்த வயசானவர். அப்போ மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தாங்க நம்ம இருக்கணும். மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளுடைய செயல் திட்டங்களை கொண்டு போய் அவர்களை விழிப்புணர்வு அடைய வச்சு அதற்கப்புறம் அதிகாரத்தை பிடிச்சி அதற்கப்புறம் தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். எடுத்த உடனே நான் அந்த மாற்றம் பண்ண போகிறேன், இந்த மாற்றம் பண்ண போகிறேன் அப்படின்னா இதெல்லாம் நடப்பதற்கான சாத்தியம் இல்லை. அதனால் தமிழக அரசியல் என்பது மாற்றத்திற்கானது. அந்த மாற்றம் என்பது உண்மையிலேயே அந்த மாற்றம் என்பது நடைமுறையில் மக்களுக்கு நேர்மையாக இருப்பது, நடைமுறையில் மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை சரியாக கொண்டு போகிறது, ஒரு கல்வி, அடிப்படை பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, இளைய தலைமுறைகளினுடைய மக்களினுடைய அடிப்படை வாழ்க்கையில் கவனம் செலுத்துதல், இது போன்ற விடயங்கள் தான் மிக முக்கியம். இதை நம்ம முதல்ல முன்னெடுக்கலாம். இதில் நமக்கு கொள்கை மட்டுமே முக்கியத்துவம், கொள்கைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா அந்த அரசியல் என்பது வெல்லாது. அது மக்களிடம் நீண்ட காலம் இருக்கலாம், இருக்கும், ஆனால் அது வெற்றி பெற முடியாது. இப்போ நாம் தமிழர் கட்சி அவங்க 15 ஆண்டுகளாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க, எத்தனை எம்பி இருக்கிறாங்க, இல்லை இது இனி வரும் காலங்களில் எத்தனை எம்எல்ஏ இருப்பாங்க, எம்பி இருப்பாங்க, 2026 தேர்தல் அவர்களுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும்போது, போன வருஷம் என்ன நடந்துச்சோ அதே தான், போன தேர்தல் என்ன நடந்துச்சோ அதே தான். அதனால் நான் இந்த இடத்துல உங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விடயம், 2026ல் ஆட்சி மாற்றம் என்பது முக்கியம். அந்த ஆட்சி மாற்றம் என்பது உண்மையில் மக்களுக்கான நடைமுறை அரசியலில் அவர்கள் மக்களுக்கான நடைமுறை வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொடுக்கணும். அந்த 2026 ஒரு கட்சியை நம்ம பார்க்கும்போது tvk தமிழக வெற்றிக் கழகம் உண்மையிலேயே ஒரு புதிய வரவு, ஒரு மாற்றத்திற்கான ஒரு கட்சியாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கு. இங்கே பொறுத்த வரைக்குங்க, வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா பேசுகிறவங்க தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா seeman அண்ணனும் அல்லது நாஞ்சில் சம்பத்தும் அல்லது வைகோ ஐயா போன்றவர்கள் தான் முதலமைச்சராக ஆகணும். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நல்லா பேசணும், நல்லா தத்துவங்கள் சொல்லணும் அப்படின்னா அது இங்கே மட்டும் முக்கியம் அல்ல. அதாவது ஒருவர் முதல்வராக ஆவதற்கு தகுதி என்பது ஒரு நபருக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு வரக்கூடிய நலத்திட்ட பணிகளை சரியாக செயல்படுத்தணும், இந்த ஒரு நபரே போதுமானது தான். அதனால் புதிய வரவாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகம் 2026ல் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. திராவிட அரசியலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது, கொடுக்கப்படுவது தமிழக வெற்றிக் கழகமாக இருக்கும். 2026 மாற்றங்களை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையோடு 2026ல் தமிழக அரசியலில் மாற்றத்திற்கான ஒரு அரசியல் என்றால் அது தமிழக வெற்றிக் கழகம். மாறும், மாற்றம் வரும், மாற்றம் நிச்சயமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம். nerupputhamizhan, சமூக ஆர்வலர்.